நம்ம சேனலை பார்த்துட்டு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஃபேன் இது கொடுத்துருக்காரு. நம்ம கிட்ட ஒரு ஆஃப் ஹெச்பி மோட்டர் கொடுத்துருக்காரு. என்ன ப்ராப்ளம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பவர் இன்செர்ட் பண்ணும்போது மோட்டர் எந்த கண்டி இது ரன்னிங் கண்டிஷன் இல்லை, சைலண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நம்ம இதை கழட்டி என்ன ப்ராப்ளம் பார்க்கலாம். நம்மளும் பவர் கொடுத்து செக் பண்ணோம். செக் பண்ணதில் நம்மளும் பவர் கொடுத்து செக் பண்ணோம். செக் பண்ணது பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளும் பவர் கொடுத்து செக் பண்ணோம். செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா சைலண்டாக இருக்குது, எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லை, ஏதாவது ப்ராப்ளமாக என்னன்னு சொல்லிட்டு நம்ம கழட்டி செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க கழட்டி மோட்டர் கழட்டி ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். நம்ம டெர்மினலை கழட்டி செக் பண்ணிக்கலாம், இன்புட்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு, லோடு எடுக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே செக் பண்ணிட்டோம். நம்ம கொடுத்தோன்னே மீட்ரு வேகமாக சுத்த ஆரம்பிச்சிச்சு. அதனால் லோடு எடுக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, ஒயர்லாம் கனெக்ஷன்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கனெக்ஷன் கரெக்டாக இருந்ததுனால தான் லோடு எடுக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், டைரெக்டாக மோட்டரை கழட்டி ஏதாவது ஜாம் ஆயிருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே டை ரொம்ப டைட்டாக இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விங்ஸ் மட்டும்தான் சுற்றுது, சென்டர்கள் சாப்பிட்டு சின்ன அசைவு கூட இல்லை. அதெல்லாம் என்ன பண்ண பண்ணுறோம், மோட்டரை கழட்டி என்ன எதனால் ஜாம் ஆயிருக்குன்னு செக் பண்ணிட்டு மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ண மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கார்டு கழட்டி இதை கழட்டிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நோஸ் பிளேயரை பயன்படுத்தி அந்த கார்டர் பின்னை எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு, பின்னு சைடில் வச்சு வச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விங்ஸை கழட்டிடுவோம். டைட்டாக இருக்கும். ஏதாவது ஸ்க்ரூ ஏதாவது போட்டுருக்கணும், இல்லை எதுவும் போடல, காட்ரு பின் மட்டும்தான். பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக ரன் பண்ணதுலேயே மோட்டர் சூடாயிருக்கு. நம்ம ஒரு பத்து செகண்ட் ரன் பண்ணி பார்த்தோம், மோட்டர் ஜாம் ஆனதுனால ஓவர் ஹீட் ஆகிட்டு பாருங்க. அதுக்குள்ளே விங்ஸ் எல்லாம் ஹீட் தெரியுது நமக்கு. அவ்வளோதான், புஷ் பண்ணி கழட்டியாச்சு. இவ வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு மூணு நெட்டு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மூணு நெட்டை கழட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு உள்ள இருக்கிற இந்த காயில் மட்டும் தனியாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் நமக்கு அனலைஸ் பண்ணிக்கலாம். பேரிங் ஏதாவது ஜாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, பொறுமையாக அது மூணுத்தையும் கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கழட்டியாச்சு. நம்ம பேக் சைடில் இருக்கிற பேரிங் செட்டப்பை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வராது சம்டைமு, அதனால் ஃபஸ்ட்டு நம்பி ஸ்கூட்டர் வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். வரல அப்படின்னா நம்ம அடுத்து தட்டி தட்டி எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கிற இது கார்டு கழட்டியாச்சு. அதில் ரெண்டு பேரிங்க்கு பேலன்ஸ் இது கொடுத்துருப்பான். இதில் அப்படியே இன்சர்ட் பண்ணிடுவோம். இது சைடில் வச்சுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தட்டினீங்க அப்படின்னா காயில் மட்டும் தனியாக வந்துடும். பார்த்தீங்கன்னா காயில் மட்டும் தனியாக வந்துடுச்சு. காயில் எனக்கு தெரிஞ்சு ஓகே, எந்த ஒரு டேமேஜும் தெரில. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த ஒரு டேமேஜும் தெரில. காயிலோட கோரோட இது மட்டும் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது. ஏன்னா நம்ம நம்ம கஸ்டமர் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா மோட்டர் ரன் ஆகலன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கொஞ்சம் ஹீட்டில் விட்டுக்கிறாங்க. அதனால கலரோட தன்மை மட்டும் மாறி இருக்குது. இருந்தாலும் மோட்டர் ரன் ஆகும். நம்ம இதை சைடில் வச்சுருவோம். இது ஏன் ஜாம் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க. கண்டினியூஸாக யூஸ் பண்ணாததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆயில் சீலுக்கு வந்து நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணணும். பட் இப்போ கழட்டிங்க அப்படின்னா ஆயில் சீல் டேமேஜ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ கழட்டி செக் பண்ண தேவையில்ல. இருந்த இடத்துல மட்டும் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சென்டரில் ஏற்கனவே நம்ம கஸ்டமரே ஆயில் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல, நாமளும் ஆயில் போட்டாச்சு. இப்போ கழட்டி ரெடி பண்ணதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஒரு ஃப்ரீயாக ரொட்டேஷன் ஆகுது. இது எதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா, கண்டினியூஸாக தண்ணி மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். டெய்லி ஒன்ஸ் இல்லைன்னா வீக்லி ஒரு ஃபோர் டைம்ஸாக யூஸ் பண்ணணும். சம்டைம் யூஸ் பண்ணாமல் அப்படியே மா ரொம்ப நாள் லாங் டைம் விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து ஜாம் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி கழட்டணுமோ அப்படியே இன்சர்ட் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மோட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃப்ரீ ஆயிடுச்சு பார்த்தீங்களா இப்போ, அவ்வளோதான். இந்த வே இந்த வேலையை வந்து வீட்டில் இருக்கிறவங்களே நம்ம சாதாரணமாக இருக்கிறவங்களே செய்யலாம். ப்ராப்பராக கழட்டிட்டு அதே மாதிரி ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஆயில் சீலில் கை வைக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக கை வைங்க. டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் புதுசு தான் இன்சர்ட் பண்ணணும். பேரிங்கில் கழட்டினா அந்த கார்டு அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரிங் வந்து பேலன்ஸாக வச்சுக்கும், ரொம்ப டெப்த்தாக உள்ளவும் போகக்கூடாது. அதே மாதிரி மூணு நெட்டு போட்டுக்கலாம் உள்ள.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சம்டைம் வந்து சுத்தம் போட்டதுக்கப்புறம் டைட்டாக இருக்கும். அதை நம்ம சுத்தத்துக்காக பவர் போட்டதுக்கப்புறம் நம்ம இது போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்ன சுத்தத்தை விட சுற்றுது. இப்போ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பவர் போட்ட உடனே இப்போ பவர் போட்டிங்க அப்படின்னா ஜாம் ஆகி நிற்கும். அந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விங்ஸை இன்செர்ட் பண்ணிவிட்டு விங்ஸை லைட்டாக மேனுவலாக சுற்றி விட்டீங்க அப்படின்னா உள்ளக்கிற வந்து கா அலுமினியம் இது பார்த்தீங்களா, இது பிராஸு இம்பலர் இருக்குது பார்த்தீங்களா, இம்பலர் வந்து ஓரளவுக்கு தேஞ்சிட்டு நமக்கு நல்லா ஃப்ரீயாக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு டைம் ரன் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டினியூஸாக ரன் ப்ராப்ளம் வராது. இந்த ப்ராப்ளம் வாங்க எப்படின்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பவர் போட்டு வந்தாச்சு. நம்ம கையில் ஒரு கையில் பிடிச்சிக்கலாம், பிடிச்சி போடுறோம். சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருது பார்த்தீங்களா. இது என்ன காரணம் அப்படின்னா அது ஜாம் ஆனதுனால உள்ள இருக்கிற பிராஸ் வந்து லைட்டாக தேயும். தட்டினீங்க பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி உள்ளே சாஃப்ட் இன்செர்ட் ஆகும், அந்த இடத்துல லைட்டாக தேயும். இது கண்டினியூஸாக நமக்கு ரன்னிங்லேயே இருக்கும்போது அந்த ப்ராப்ளம் வராது. இது அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. இது அப்படியே கண்டினியூஸாக நம்ம மோட்டர் ரன் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த ப்ராப்ளம் வராது. சம்டைம் வந்து ரொம்ப நாளாக நீட்டு வச்சிட்டோம் மாதம் கணக்கில் அப்படின்போது அந்த ப்ராப்ளம் வரும். அவ்வளோதாங்க. இதுக்காக நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னா சர்வீஸ் பண்ணுற வீடியோக்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you for support. Bolt Nut Washer. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி ஓப்பன் பண்ணோமோ அதே மாதிரி கார்டை பண்ணி செட் பண்ணியாச்சு. கார்டை போட்டுருவோம். கார்டை போட்டு ப்ராப்பராக லாக் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம எப்படி இது கஸ்டமர்கிட்ட வாங்கினோமோ அதே மாதிரி நம்ம கொடுத்துட்டு நம்ம சர்வீஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வாங்கிக்குவோம். நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்வீஸ் சார்ஜ் ப்ளஸ் எப்பவுமே ஸ்பேர் எதாவது மாற்றணும்னா அதுக்கு தனி இது, ஸ்பேர் எதுவும் மாற்றலை இதில். இதை எப்பவுமே கடையில் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சம்டைம் என்ன பண்ணுவாங்க, பேரிங் போயிடுச்சு, பேரிங் மாற்றினேன், காயில் வந்து ரீவைண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட தெரியாமல் பணத்தை வாங்கிடுவாங்க. அதனால் நம்ம என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து ரெடி பண்ணணும்.
இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கும் சரி, சந்தேகங்களுக்கும் சரி, நம்ம சேனலில் நம்ம சேனலில் வர கமெண்ட்ஸ் படிச்சுட்டு கேளுங்க. இது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விளக்கம் கொடுப்போம்.